மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு ஜூபிலி தொடரில் இருக்கின்றோம். இந்த மாபெரும் ஜூபிலியில் மாதாவை பற்றிய அரிய செய்திகளை தினம்தோறும் mariyannaikanapor YouTube channel உங்களுக்கு அளித்து கொண்டு வருகிறது. இந்த தொடர் செய்தி மாதா பற்றிய அரிய செய்தி, யாரும் கேள்விப்படாத செய்தியை நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த செய்தி உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் தினந்தோறும் நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். அதுக்கு நீங்கள் MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்கள் பேர், உங்கள் ஊர், அதை மட்டும் வாட்ஸ்அப்பில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பரில் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு இந்த தொடர் முழுசும் வரும். மாதா பற்றி நிறைய நல்ல செய்திகள் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் லிங்க் அனுப்பிச்சிருக்கோம். அன்பானவர்களே, இந்த தொடரில் இந்த 7 நாட்களில் இந்த வாரத்தில் மாதாவை பற்றிய ஒரு மனவல்லிய ஜபத்தை நாம் பார்த்துட்டு வரோம். மனவல்லி ஜபம் இப்பொழுது இல்லாமல் போயிடுச்சு. அதை மறுபடியும் நாம் சேனல் mariyannaikanapor channel மீண்டும் கொண்டு வந்து இந்த உலகத்துக்கு தரணுன்ற குறிக்கோளோட நோக்கத்தோட தான் இந்த அழிக்கப்பட்ட மனவல்லிய ஜபங்கள் என்ற பகுதியை எடுத்து மறுபடியும் நம்ம மக்களுக்கு நம்ம சேனல் வழியாக கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற ஒரு மாதா பற்றிய மனவல்லிய ஜபம், இரக்கமுள்ள தாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த ஜபத்தை ஒரு தரம் சொன்னோம்னால் 300 நாள் ஞான பலன் நமக்கு கிடைக்கும். அதனுடைய பலன்களுடைய எண்ணிக்கை, திருச்சபை அனுமதித்த பலன்களின் எண்ணிக்கை எண் 280. இதன் பிரகாரம் இந்த இரக்கமுள்ள தாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்ட்டு ஒரு முறை சொன்னால் 300 நாள் ஞான பலன் நம்ம வாங்கிக்கலாம். அப்போ இந்த ஜபத்தை எப்போ வேணாலும் எவ்வளோ தரம் வேணாலும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஆச்சுங்களா? ஆக இந்த ஜபத்தை நீங்கள் கற்றுக்கங்க. நம்ம குழந்தைங்களுக்கு இதை சொல்லித்தாங்க. ஏன்னா மனவல்லிய ஜபம் அப்படின்னா என்னன்னே இப்போ தெரியாமல் போச்சு. இப்போ இருக்கிற மனவல்லி ஜபம்னா நிறைய பேர் அவங்கவுங்க சொந்த இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அதெல்லாம் மனவல்லிய ஜபம் இல்லை. அதிகாரபூர்வமாக ஞான பலன்கள் இல்லாத ஜபமாக இருக்கும், ஆச்சுங்களா? சின்ன சின்ன ஜபங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரைஸ் the Lord அப்படின்னு, அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை, அது நல்ல வார்த்தை, எல்லாரும் சொல்ல வேண்டிய வார்த்தை தான். ஆனாலும் அதற்கான மனவழி ஜபம், அது மனவழி ஜபம், அதுக்கு உண்டான திருச்சபை ஞான பலன்கள் எவ்வளோ கொடுத்துருக்குன்னா அதுக்கு கிடையாது. ஆனால் இப்போ நம்ம இந்த தொடரில் பார்த்துட்டு வர ஜபங்கள் பார்த்திங்கன்னா திருச்சபையால் அனுமதிக்கப்பட்டு சட்டபூர்வமாக அதுக்கு உண்டான எண்ணையும் போட்டு நம்ம இந்த ஜபத்தை ஒரு தரம் சொன்னால் இவ்வளோ நாள் ஞான பலன்கன்ட்டு அனுமதிக்கப்பட்ட ஜபங்களை தான் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு பார்த்துட்டு வரோம் நம்ம சேனலில். அந்த வகையில் தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்க. மறுபடியும் அதை சொல்கிறேன் நான். அந்த ஜபத்தை, இரக்கமுள்ள தாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சரி, இந்த ஜபம்லாம் எங்கே பிரதர் இருக்குது, நீங்கள் மட்டும் சொல்கிறீங்க, நாங்களும் இதை தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் இந்த விவரங்கள்லாம் வேணும்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. அதுக்குண்டான விவரம் தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இந்த புத்தகத்தில் இருக்குது. பாரம்பரிய திருக்குடும்ப பக்தி மாலை அப்படின்ற இந்த அழகிய பாரம்பரிய ஜப புஸ்தகத்தில் இது இருக்குது. இந்த ஜப புஸ்தகம் பாரம்பரியமான நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி காலத்து ஜபங்கள்லாம் இதில் இருக்குது. அதெல்லாம் இப்போ இருக்கிற புஸ்தகத்தில் இருக்காது, ஜப புஸ்தகத்தில். ஆனால் இதில் இருக்குது. அவ்வளோ அழகான ஜபங்கள், அர்த்தமுள்ள ஜபங்கள். இப்படிலாம் ஜபங்கள் இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய ஜபங்கள்லாம் இதில் இருக்குது. இந்த அருமையான புத்தகம் ஜப புஸ்தகம் பாரம்பரிய திருக்குடும்ப பக்தி மாலை என்ற இந்த ஜப புஸ்தகம் உங்களுக்கு வேணும்னா கீழே போயிட்டுருக்கிற எண்ணுக்கு நீங்கள் கூப்பிடுங்க. மாதா அப்போஸ்தல சபை, தூத்துக்குடி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. நீங்கள் கூகுள் பேயில் அவங்க கேட்குற பணத்தை போட்டு விட்டிங்கன்னா வீட்டுக்கு வந்துடும். அதனால் இந்த நல்ல புத்தகத்தை வாங்கிக்கலாம், மாதா பக்தியில் வளரலாம். அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து இந்த மனவழி ஜபம் என்ற ஒன்று என்ற பக்தி முயற்சியை எல்லாருக்கும் நீங்கள் பரப்பும் தூதராக இருக்க உங்களை வேண்டுகின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.